ஹாய் எவ்ரிபடி, நான் யோகன்சிகா. நான் ஒரு அரசு பள்ளி மாணவி. வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக எங்களுக்கு தினமும் புக்கு தருவாங்க. அதுலேருந்து படித்த ஒரு கதையை நான் உங்ககிட்ட இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குடும்பம் இருந்தாங்க. அதில் ஆறு பேர் இருந்தாங்க. அதில் நாலு பசங்க, ஒரு அம்மா, ஒரு அப்பா. அவங்க அப்பா தான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் அந்த பசங்களுக்கு. அந்த பசங்க எப்படா ஸ்கூல் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்கூல் முடிஞ்சதுமே அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டான அப்பா கூட பச்சை குதிரை, கல்லாங்கா, பல்லாங்குழி போன்ற நிறையா விளையாட்டுகளை விளையாடுவாங்க. அதுக்கப்புறமா கண்ணாம்பூச்சி கூட விளையாடுவாங்க. இப்போது கண்ணாம்பூச்சி பத்துலேருந்து பத்து அஞ்சுக்குள்ளே அவங்க ஊரில் கரண்ட்டு போகுமா. அப்போ அந்த கரண்ட்டு போனப்போ கண்ணாம்பூச்சி விளையாடுவாங்க. இருட்டில் யார் சத்தம் கேட்டாலும் அவங்களுக்கு ஒரே தலகாணி அடி தானா. அதனால சில டைமில் நாலு பேருமே ஒரே இடத்துல தான் நிற்பாங்களாம். அப்போது சிரித்து மாட்டிக்குவாங்களாம். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க அம்மாவுமே சாப்பிட்டுட்டு இருந்தப்போ டக்குன்னு கரண்ட்டு போயிடுச்சாம். உடனே அம்மா கையோடு எந்திரிச்சு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா அப்பா நின்றுட்டு இருந்த இடத்துல அம்மா வந்து தலகாணியை வச்சு ஓங்கி அடிக்க வந்தாங்களா, சடனாக கரண்ட் வந்துருச்சாம். அப்போ எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு தானே அங்கே. அப்புறமா சில டைமில் நாலு பேருமே ஒரே இடத்துல நின்றுட்டு மாட்டிக்குவாங்களாம். கரண்ட் வந்ததுக்கப்புறமா ஒரே சிரிப்பு தானா. அவங்களோட ஃபஸ்ட்டு ஹீரோவும் அந்த அப்பா தானா, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுமே அவங்க அப்பா தானா. இப்படி ஒரு அப்பா கிடச்சா எல்லாருமே நல்ல பசங்க தான்.